புடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரடு கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. தமிழ் வருடங்களாக விசுவாவசு ஆண்டுல மேசராசிக்கு என்ன இப்போது நன்மை தீமையை பற்றி நம்ம சொல்ல போறோம். மேசராசிக்கு முதலாவது ராசி. அப்ப முதலாவது ராசி மேசராசி, காலபுருஷனுக்கு முதல் ராசி. உங்களுடைய ராசி தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவதற்காக என்ற உயர்ந்த நோக்கமுள்ள மேசராசி நேயர். பாத்தீங்களா? தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவதற்கு. ஏன்னா நெருப்பு ராசி, முதல் ராசி நீங்க நெருப்பு ராசி. அது மட்டும் இல்ல சர ராசி, அது மட்டுமல்ல மிகுந்த வல்லமை கொண்டவங்க. அது மட்டுமல்ல மேசராசியில இப்போது உங்களுக்கு சித்திரை மாதத்துல சூரியன் வருகின்றது. சூரியன் உங்களுடைய மாதத்துல வந்திருக்காரு. உங்களுடைய ராசிக்கு சூரியன் உச்சம் பெறுகிறாரு. அதனாலதான் மேசத்திலிருந்து ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு உரியவர், பூர்வ புண்ணியத்துக்குரியவர், கர்மத்துக்கு உரியவர், கலைக்கு உரியவர், ஆய கலைக்கு அதிபதி, உலகத்தின் ஒளிவிளக்காக திகழக்கூடிய சூரிய பகவானே உங்களுக்கு உச்சத்துக்கு வந்திருக்காரு. அப்ப இந்த உச்சத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய நன்மை தீமை, உங்களுக்கு முதல்ல நன்மை. நேயர்களே கவனமாக கேட்டுக்கோங்க. முதல்ல பாசிட்டிவ் பாயிண்ட் நன்மை, அப்புறம் நெகட்டிவ், அதுக்கடுத்து சாங்கியம் சுருக்கமாக. ஏன்னா இப்போதெல்லாம் மிகவும் காலம் நேரம் வேகமாக போய்க்கின்றது. அப்ப மேசராசி நேயருக்கு உங்க ராசிநாதன் எங்க இருக்கார் பாருங்க. அப்ப மேசராசிக்கு கண்டிப்பா உங்க ராசிநாதன் நீசம் பெற்றிருக்கின்றார். உங்க ராசிக்கு 4ல இருக்காரு, பரிவர்த்தனை யோகம் மாதிரி இருக்கார், அவ்வளவுதான். உங்க ராசிக்கு செவ்வாய் வீட்டுல சந்திரன், சந்திரன் வீட்டுல செவ்வாய் இருந்தால் மட்டும் பரிவர்த்தனை இல்லை. நட்பு கிரகமாகிய சந்திரன் மேசராசிக்குரிய செவ்வாய் நட்பு கிரகமாகி சந்திரனுடைய வீட்டுல இருக்கார், அதுவும் ஒரு பரிவர்த்தனமா இருக்கான். இதே இது மிதுனத்துல இருந்தா நான் அப்படி சொல்ல முடியாது, இதே கன்னில இருந்தா உங்களுக்கு சொல்ல முடியாது. அப்ப மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக மட்டும் இருக்குங்க. ஏங்க உங்க ராசிக்கு இடது பக்கம் வாங்க, உங்க ராசிக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு 12ல இருக்காரு. அப்ப 3 6 8 11 12ல இருக்கும்போது சுருக்கமாக அடக்கமாக நேயர்கள் தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. அப்படியே மேசராசிக்கு இடது பக்கத்துல 12ல உங்களுக்கு யாரு சனீஸ்வரர் இருக்காரு. அப்ப 12ல சனி இருந்தா அனைத்து செல்வமும் கொடுப்பார். அதே மாதிரி உங்க மேசராசிக்கு வலது பக்கத்துக்கு வாங்க, யார் இருக்காரு? குரு இருக்கிறார். அப்ப குரு எங்க இருக்காரு? தனத்துல இருக்காரு. அப்ப தனம் இருந்தா தனம் தானே கீர்த்தி சகித வண்டி வாகனம் மனை போக்குவரத்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இல்லைங்களா?
என்ன நீங்க தெரிஞ்சுக்கிறணும்? உங்க வயதை தெரிஞ்சுக்கிறணும், உங்களுடைய தசா புத்தியை தெரிஞ்சுக்கிறணும், உங்க லக்னாதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும், லக்னாதிபதி எந்த சாரத்துல இருக்காரு, திரிகோணத்துல இருக்காரா, கேந்திராதிபதியில இருக்காரா, இல்ல பணபரத்துல இருக்காரா, அட்டமாதிபதி சாரத்துல இருக்காரா, இத்தனை கோணங்களையும் உங்க ஜனன ஜாதகத்துல தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்க ஜனன ஜாதகத்துல தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்க நாங்க இது சொல்றது பூரா இந்த வருஷத்துக்குரிய பொதுவான பலன்கள். 3 பயிற்சி வருது. 3 பயிற்சி வரும்போது தர்ம கர்மாதிபதி பயிற்சி, அதுக்கடுத்து பாக்கியாதிபதி குரு பயிற்சி, பூர்வ புண்ணியாதிபதி ராகு கேது பயிற்சி. அப்ப 3 பயிற்சி வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக மேச ராசிக்கு சனி பயிற்சி மிக அற்புதமான யோக பலனை கொடுக்கும். அடுத்தது மேச ராசிக்கு உங்களுக்கு நிச்சயமாக ராகுக்கு நல்லது. குரு மட்டும் கொஞ்சம் மத்தியம பலனை தான் கொடுக்கும். ஏன் குரு உங்க ராசிக்கு 3க்கு இப்ப 2ல இருந்து 3க்கு போயிடுறாரு. அப்ப 3க்கு போகும்போது என்ன பண்ணுவாரு? நிச்சயமாக கொஞ்சம் மத்தியம பலனை கொடுப்பார். கொஞ்சம் மத்தியம பலனை தான் கொடுத்து ஆகணும். எனவேதான் தயவு செய்து மேசராசி நேயர்களுக்கு இந்த திசை உங்க திசா புத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா மேசராசி நேயர்களுக்கு உங்க ராசிக்கு 12 சனீஸ்வரன் இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஆகுது? மேசராசிக்காரவங்களுக்கு என்ன இருக்குது இப்போதைக்கு? 7.5 சனி. அப்ப 7.5 சனிங்கும் போது எந்த வயதை பார்க்கணும்? 12 வயதை பார்க்கணுமா, 15 வயதை பார்க்கணுமா, 20 பார்க்கணுமா, 35, 45 உங்க ஏஜை பார்த்துட்டு உங்களுடைய நான் மேற்கொண்டு சொன்ன மாதிரி தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. இப்ப பார்த்துட்டீங்களா? அப்போ உங்களுடைய என்னென்ன நன்மை? அப்போ உங்களுக்கு real estate, chemical plant, நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், ஃபயர் சர்வீஸ்ல இருந்து எல்லா வெடி பொருட்களும் வெடி மருந்துகளும், கெமிக்கலு, மெடிக்கலு, கேட்ரிங்கு, நிர்வாகம், சீர்திருத்தம், பொறியியல், வல்லுநர், விவசாயம், nurse, doctor, IAS, IPS, defence, doctor, என்னங்க வேணும்? நீ இதை விட என்ன ஐயா சொல்லணும்? இந்த தொழிலுக்கு இதுக்கு வேண்டிய தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அதனால தயவு செய்து அப்படி நீங்க மாத்திக்கங்க. உங்களுக்கு வேண்டிய தொழிலை செய்யுங்க. ஏன்னா 7.5 முதல் சுற்றுள்ளவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், ரெண்டாவது சுற்றுள்ளவங்க கொஞ்சம் மத்தியமம், மூணாவது மரணச்சனி, அவங்கள பத்தி கவலை இல்லை. அவங்க ராமஜெய ராமஜெய நமச்சிவாயம் கர்த்தரு அஸ்ரத்து, அவங்க உங்களுக்கு என்னென்ன மத கோட்பாடுக்குள்ளதோ அவங்க தெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மரணச்சனி வரும்போது நல்ல மரணத்தை கொடுக்கணும், நித்திய கண்டம் பூர்ணாயில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிட்டா நிச்சயமாக உங்க மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அடுத்து இப்ப நெகட்டிவ். அப்ப நெகட்டிவ்ங்கிறது என்ன? கண்டிப்பாக உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு இப்போது 7.5 சனி ஆரம்பிக்குது. அப்ப வயசை பார்த்துக்கங்க, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல என்ன ஜாதகத்துல சந்திர திசையில சனி புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி மட்டும் தயவு செய்து நடக்கக்கூடாது. யாருக்கு? மேசராசினருக்கு நடக்காம இருக்காது.
நடக்காம இருந்து நீங்க எங்களை தேட மாட்டீங்க, நடந்தே ஆகும். சந்திர திசையில ராகு புத்தி இல்ல, ராகு திசையில சந்திர புத்தி, கேது திசையில சந்திர புத்தி, சனி திசையில சந்திர புத்தி. அப்ப முழுக்க முழுக்க இந்த பக்கம் இருக்க போற நிழல் கிரகம், இந்த பக்கம் இருக்கிற ஒளி கிரகம், ரெண்டும் சேரும்போது சம அளவு பகையை கொடுக்கும். பகையை மட்டுமில்ல, மிகப்பெரிய பாவியை எடுத்து கொடுக்கும். அன்னைய பத்தா தான் திண்ணையப்ப கல்யாணம் மாதிரி எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கும்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப மேசராசி நேயர்களுக்கு உங்க தசாபத்துக்கு தகுந்தவர் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி பரணி மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. 3 நட்சத்திரங்கள் அதிபதி இருக்காங்க. அப்ப 3 நட்சத்திரத்துக்கு அதிபதிக்குரிய கோவில் அசபதியா திருநள்ளாறு, அசபதியா சரஸ்வதி, அசபதியா பிள்ளையார், பரணியா திருவாலங்காடு, பரணியா ஸ்ரீரங்கம், பரணியா மகாலட்சுமி வழிபாடு, கார்த்திகேயா கார்த்திகேயா திருப்பரங்குன்றம், கார்த்திகேயா திருவண்ணாமலை, கார்த்திகேயா அத்தனை பழனியும் பெறும் அத்தனை முருகப்பெருமான் ஆலயங்கள். இப்படியெல்லாம் செய்து வழிபாடு வரும்போது உங்க தசாபத்துக்கு தகுந்த மோதிரங்கள், அணிகலன்கள் எல்லாமே நவரத்தினங்கள் உங்க தசாபத்திக்கு. மேசராசிக்கு நாங்க பவளம் தான் போடணும்னு சொல்லி பவளத்தை மட்டும் போட்டா பத்தாது. ராகு திசை சுக்கிர திசையில ராகு புத்தி வராம இருக்கும் மேசராசிக்கு. கேதுல பிறந்திருப்பீங்க, அஸ்வினி நட்சத்திரம், சுக்கிர திசை நடக்கும். கேதுல 2 வருஷம், சுக்கிர 20 22 வருஷம். அப்ப நீங்க பவளம் பவளம் கூடாது. அப்ப சுக்கிரனுக்கு வேண்டியது வைரத்தை போடு. இப்ப கார்த்திகையில பிறந்திருப்பீங்க, கார்த்திகை நட்சத்திரம் வந்திருக்கும் அஸ்வதிக்கு 1ஆம் பாதம். அப்ப கார்த்திகைக்கு அடுத்து உங்களுக்கு சந்திர திசை வரும், சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை. அப்ப செவ்வாய் திசைக்கு அடுத்தது ராகு. அப்ப ராகு 18 வருஷம், சந்திரன் 10 வருஷம், முத்து போடு. அப்ப படிக்கிற காலத்துக்கு வரும்போது ராகு வரும்போது வேலைக்கு போகணும். அப்ப ராகுக்கு வேண்டிய கோமேதகம் போடணும். அந்த மாதிரி கணக்கு பண்ணி போட்டு செஞ்சால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மேசராசி நேயர்களுக்கு எந்தெந்த தடங்கள் இருந்ததோ அந்த தடங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல.